கடி கணபதி வர அருளினன் மிகு கொடை வடிவீரர் பகில் வழி வலமுறை இறையே. விநாயகனே வினையை வேலறுக்க வல்லான், விநாயகனே வேல்கை தணிவிப்பான், விநாயகனே முன்னிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம். கண்மையினார் கன்னிப் பணிவும் கனிந்து வக்கரதுண்ட மகாகாஜா சுல்லகோடி சமப்பிரபா விக்னம் குருமே தேவா செல்வகாண்டே மகாகணபதே நமஹ. மகாகணபதி ஆராதன விக்னேஸ்வர பூஜாம் மத்திய கரிஷ்யே. அபௌபஸ்பிருத்யா சகலீகிருத்யா சாமான்யார்க்கம் சங்கல்பிய சாமான்யார்க்கபாத்திரேண கந்தபுஷ்பாட்சதைः அலங்கிருத்ய ஆத்மரத்ன வித்யாரத்ன சிவரத்னம் சம்பூஜ்ய ஜலमध्ये பிலவமாலிக்யம் பிலவேன சப்தடாலம் மந்திரிகா சத்திலேன மகாகணபதி பிம்பம் அத்திர மந்திரேண சம்பிரோக்ஷ்ய ஓம் ஹாம் அனந்தாதினமாः தர்மாதினமாः ஞானாதினமாः வைராக்கியாதினமாः ஐஸ்வர்யாதினமாः பத்மாதினமாः பத்மमध्ये கிளாம் க்ளௌம் கணபத்யாசனாதினமாः கணபதிமூர்த்தரே நமः. கஜானனவத்மார்க்கம் கஜானனமகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே மகாகணபதே நமः. ध्यायामि, आवाहयामि, आसनं समर्पयामि, पाद्यं समर्पयामि, अर्घ्यं समर्पयामि. आचमनं स्नानं भवीदार्थमाभरणार्थे इमानि अक्षतान् समर्पयामि. दिव्यपरिमळगन्धान् धारयामि. हरिद्राकुङ्कुमचूर्णं पुष्पमालिकां पुष्पैः सम्पूजयामि. सुमुखादि नमः, एकदन्तादि नमः, कपिलादि नमः, गजकर्णिकादि नमः, लम्बोदरादि नमः, विघ्नादि नमः, विघ्नराजादि नमः, विनायकादि नमः, धूमकेतवे नमः, गणाध्यक्षादि नमः, बालचन्द्रादि नमः, गजाननादि नमः, वक्रतुण्डादि नमः, शूर्पकर्णादि नमः, हेरम्भादि नमः, गन्धपूर्वजादि नमः, हरिद्रा महागणपतये नमः. सुगन्धपरिमளपत्र पुष्पार्चनानि समर्पयामि. महागणपतये नमः. धूपम् आघ्रापयामि.
மணி எங்க போங்க பக்கத்துல.
धूपमाघ्रापयामि. धूपानन्तरम् आचमनं समर्पयामि. भवद्भवः शुभः भूगीफलसमायुक्तं नाहवल्लीदलेरतं कर्पूर्णसूर्णसंयुक्तं ताम्बूलं प्रतिगृह्यतां यदावाहं कदलीफलताम्बूलादि निवेदयामि. नैवेद्यान्तरआचमनं समर्पयामि. अनन्तरम् अत्र पुष्पाणि सम्पूजयामि. ओं सर्वस्यां सर्वगतये सर्वव्यवसेन आप्नोति सर्वं जगति. कर्पूरताम्बूलं समर्पयामि. य एवं वेदां यो वामायतनं वेद आयतनवान् भवति. महागणपतये नमः. विघ्नेश्वराय नमः. वेदोक्तमन्त्रपुष्पाञ्जलिं स्वर्णपङ्कजं समर्पयामि. शिवा तिरुचित्रम्बलम्.
பிடியதன் ஒரு உமை கொழமிகு கரியதி. ஹரஹர நம பார்வதி பததே ஹரஹர மகாதேவா.
ஹரஹர மகாதேவா.
என்னாருடைய சிவனே போற்றி, என்னாற்றவர்க்கும் இறைவா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
பேரன்பு சார்ந்த ஆன்மீக சிவனேச அருள் செல்வர்களே, எல்லாம் வல்ல நமது சித்தர் கோவில் கஞ்சமலை என்று சொல்லக்கூடிய அதிவாரத்திலே கோடிலிங்கேஸ்வர சுவாமி என்று சொல்லக்கூடிய ஆலயமாக பெற்றது. இறைவனுடைய அருளாலே நமது சிற்றரசு சுவாமிகள் ஐயா அவர்கள் இங்கே மிகப்பெரிய ஒரு சிவாலயத்தை கட்ட வேண்டும் என்பது எல்லோருடைய உலக நன்மைக்காகவும் இந்த சிவன் ஆலயத்திலே கோடிலிங்கங்கள் என்று சொல்லக்கூடிய வகையிலே பிரதிஷ்டைகள் செய்யப்பட்டு இங்கே நந்தியம்பெருமான் குடும்பத்துடன் வீற்று இருக்கக்கூடிய காட்சிகளாகவும் அமைக்கப்படுவதற்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. அதன் முதல் தளமாக கோசாலை என்று சொல்லக்கூடியது இன்று நமது ஆசிரமத்திலே ஐப்பசி மாதம் பௌர்ணமி நாள் என்று சொல்லக்கூடிய இந்த நன்னாளில் அன்னாபிஷேகம் என்று சொல்லக்கூடியது மாலை நேரத்திலே நமது கோடிலிங்கேஸ்வர சுவாமிக்கு ஐயா சிற்றரசு சுவாமிகளுடைய தலைமையிலே இங்கே அன்னாபிஷேகம் சிறப்பான முறையிலே நடைபெற உள்ளது. ஒவ்வொரு மாதத்திற்கும் வர பௌர்ணமிகள் விசேஷம் உண்டு. அதில் ஐப்பசி மாதம் துலா மாத பௌர்ணமி என்று சொல்லக்கூடியது இறைவனுக்கு அன்னம் படைத்தல் என்று சொல்லக்கூடியது. அந்த அன்னாபிஷேகமாகப்பட்டது அது இன்று மாலை நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து இப்பொழுது இந்த ஆலயத்தில் நந்தியம்பெருமான் என்று சொல்லக்கூடியது பவித்திர மாலையுடன், இது ரொம்ப விசேஷம். இது முக்காவாசி சிவாலயத்தில் பார்த்தீங்கன்னா மேக்சிமம் இருக்காது. நமது சிவாலயத்தில் கோடிலிங்கேஸ்வர சுவாமி ஆலயத்தில் பவித்திர மாலைன்னு சொல்லக்கூடிய அந்த பவித்திர மாலையில் ரொம்ப விசேஷம். அது வந்து எண்ணு கடங்காத அதனுடைய புண்ணியத்தை சொல்லிட்டு போகலாம். சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னா பவித்திரம் மங்களம் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரு மங்கள காரியத்துக்கு நம்ம போகும்போது இந்த நந்தியம்பெருமானை எப்படி நம்ம பசுவை எழுத்த மாதிரி பார்த்தா சுபசகுனமோ அதே போல் இந்த பவித்திர மாலை கொண்ட நந்தி பெருமானை நம்ம வழிபாடு பண்ணிட்டு போனோம்னா எல்லா காரியங்களும் சிறக்கும் அப்படிங்கிறது ஐதீகம். இதை மேற்கொண்டு இது எங்கேருந்து எடுத்துன்னு வந்தது என்ன அப்படிங்கிறத ஐயா அவர்கள் இப்போ சொல்லுவாங்க.
ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அரகர மகாதேவ். எல்லாம் வல்ல கஞ்சமலை காலாங்கி சித்தரோட அருள் கடாட்சத்தில் இந்த கஞ்சமலை அடிவாரம் சித்தர் காடு நாய்க்கம்பட்டி பத்தாம்பட்டி அந்த பகுதியில் இந்த கோடிலிங்கேஸ்வரர் ஆலயம் அமையப்பட்டுள்ளது. இந்த கோடிலிங்கேஸ்வரரை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகத்தில் எங்கேயும் இல்லாத வகையில் சாலிகிராம் அந்த மூர்த்தி வந்து பார்த்திங்கன்னா சாலிகிராம் மூர்த்தி லிங்க வடிவிலே கண்டகி நதிக்கடையில் அடியேனுக்கு கிடைக்கப்பட்டு அவரோட உத்தரவு பிரகாரம் போன சிவராத்திரி அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாம் இங்கே அந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணி வச்சுருக்கோம். அங்கே இருக்கக்கூடிய அன்னபூர்ணி அம்மாவும் சாலிகிராமால் செய்யப்பட்ட அன்னபூர்ணி அம்மா. இந்த ஆலயமாகப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் தை மாதம் வந்து மிகப்பெரிய பெரிய லெவலில் ஒரு பூமி பூஜை போட்டு உலகத்தில் எங்கேயும் இல்லாத வகையில் கைலாய காட்சியாக அம்மையப்பராக ரிஷப வாகனத்தில் குடும்பத்தோட இந்த இடத்துல மிக உயரமான சுதை சிற்பமாக இங்கே அமர உள்ளார்கள். அதில் முதல் கட்டமாக நாங்கள் இன்று ஒரு கோபூஜையை ஆரம்பித்துள்ளோம். ஏன்னா வந்து பசுமாடு இருக்கிற இடத்துல தான் சகல தேவர்களும் ரிஷிகளும் முனிவர்களும் அனைத்து செல்வங்களும் நிறைந்திருக்குன்னு சொல்லுவாங்க. அதை வகையில் புங்கனூர் பசு, அந்த பசு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆலயத்தில் வரவழைக்கப்பட்டு இந்த கோசாலை அமைக்கப்பட்டுள்ளது. அதே இன்னைக்கு பௌர்ணமி நாளில் இந்த நந்தி பகவான் வந்து பிரதிஷ்டை பண்ணுறோம். இந்த நந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா இதோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா எங்கேயும் இல்லாத வகையில் அவரோட முடிச்சு பௌத்திரத்தில் இருக்கும். மணிகள் வந்து பார்த்திங்கன்னா 108 மணிகள் இருக்கும். இந்த வேலைப்பாடுகள் எல்லாமே வந்து மிக சிறப்பாக இருக்கும். இந்த நந்தி பகவான் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஊரில் இருந்து இது செய்யப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷிமோகா மாநிலத்தில் ஷாகரா அப்படிங்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இது செய்யப்பட்டுள்ளது. இப்போ அயோத்தி ராமர் கோயில் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடிய சிலை வந்து பார்த்திங்கன்னா கேள்விப்பட்டிருப்பீங்க, கர்நாடகா மாநிலத்தில் செய்யப்பட்டு அங்கே போய் பிரதிஷ்டப்பட்டது. உலக லெவலில் இப்போ ஃபேமஸ் இருக்குது. அந்த வம்சவழியில் வந்த நபர் தான் இந்த சிலையை வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ நேர்த்தியாகவும் இதை கணக்கச்சிதமாகவும் அற்புதமாக செஞ்சு கொடுத்துருக்காரு. இது உயிரோட்டமாக இருக்கக்கூடிய சீத்தாக்கல்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் மைசூர் பகுதியில் இந்த சீத்தாக்கல்னு சொல்லுவாங்க. இந்த கல் அப்படியே அவ்வளோ பளபள பளன்னு இருக்கும். அந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா இதோட சக்திகள் மிக அற்புதமாக இருக்கும். இங்கே வந்து பார்த்திங்கன்னா மாதந்தோறும் பிரதோஷ பூஜை நடத்த உள்ளோம். இந்த பிரதோஷ பூஜையை நீங்கள் கண்டீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன நன்மை ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷம் அப்படிங்கிறது நம்மளுக்கு இருக்கக்கூடிய தோஷங்கள்லாம் நீக்கக்கூடியதான் பிரதோஷம். அன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா அம்மையப்பர் ரெண்டு பேரும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரிஷப வாகனத்தில் காட்சி கொடுப்பாங்க. நீங்கள் வந்து இந்த இடத்துல அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சைடு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு தென்கிழக்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா தெற்கு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா கஞ்சமலை, அப்படியே இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோடிலிங்கேஸ்வரரோட ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல நீங்கள் இந்த தரிசனத்தை பார்க்குறப்ப வீட்டில் இருக்கக்கூடிய உங்களுக்கு சகலவிதமான கஷ்டங்கள் நீங்கும். அதற்கு அடுத்தபடியாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சித்தனை பிடித்தால்தான் சிவனை பார்க்க முடியும்னு ஒரு பழமொழியே இருக்குது. அந்த சித்தராகப்பட்டவர் கஞ்சமலை காலாயநாதரோட அவரோட அடிவாரத்தில் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. மிக மிக சிறப்பு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அன்னதானம் செய்துட்ருக்கோம். நீங்கள் இந்த பூஜையில் வந்து கலந்து கொள்ளுங்கள். வாழ்வியல பலவிதமான மாற்றங்கள் ஏற்படும். உங்கள் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும். நிறைய ஆன்மீக சம்மந்தப்பட்ட இலவச பயிற்சி வகுப்புகளும் இந்த இடத்துல நடத்திட்டுருக்கிறோம். அதுக்கு நீங்கள் வந்து கலந்துக்கலாம். இந்த கோஷாலைக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களால் பராமரிப்பு, உங்களால் உதவிகளும் நீங்கள் செய்யலாம். கோசாலையும் நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பசுகளும் வந்து பார்த்திங்கன்னா பராமரிப்புக்கு எடுத்து நீங்கள் செய்யலாம். ஏன்னா வந்து ஒரு கோசாலையை வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாடை, ஒரு பசுமாட்டை பராமரிக்கிறது மிகப்பெரிய புண்ணியம். அந்த கைகாரியம் நீங்கள் எடுத்துக்கலாம்னு கேட்டுக்கொண்டு அனைவரும் வாருங்க. கோடிலிங்கேஸ்வரர் அன்னபூரணியோட அருள் பெற்று மேலும் மேலும் உங்களோட ஆசி பரிபூர்ணமாக இதோட ஆசி கிடைக்கணும் வாழ்த்துகிறேன். சிவாய நம, நம சிவாயம். ஓம் அன்னபூர்ணியே நமோ நம.